தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து தான் நம்ம இப்போ இந்த சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது வந்து நாயக்கர் காலகட்டத்தில் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது பொது இலக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் இலக்கியங்களை வந்து பலர்ந்து நிறைந்த கடலு போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன்னா தமிழ் இலக்கியங்கள் வந்து அடக்க முடியாத மிக பரந்த ஒரு சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய இலக்கியம் அந்த இலக்கியங்களை வந்து இரண்டு வகையாக இருக்கிறாங்க ஒன்று என்னன்னு சொல்லிச்சிடலாம் அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கையும் பற்றி எடுத்துக்காட்டக்கூடிய இலக்கியங்கள் வந்து தமிழில் மிகுதியாக இருக்கு எடுத்துக்காட்டு சில பெரியதாக சொல்லலாம் அதுக்கு அடுத்தபடியா இந்த சிற்றிலக்கியத்திற்கு பொது இலக்கணம் பார்க்கும்போது அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கு உறுதிப்பொருள்கள் ஏதேனும் ஒன்றை பற்றி மட்டும் விளக்கினால் அதுதான் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஏதேனும்

தோற்றமும் சோழித்தேன உண்ப இந்த தீர்வு வந்து தொல்கா சொல்லப்படக்கூடிய சிற்றிலைக்கியத்திற்கான நூற்பாவாக பார்க்கப்படுது அதாவது குலவி மறுவினம் கிழவதாகும் அப்படிங்கிறது பிள்ளை தமிழுக்கான நூறுபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இதுபோல் இன்னும் இந்த சிற்றிலக்கியம் குறித்து எடுத்துக்காட்டக்கூடிய இலக்கண நூல்கள் இருக்கின்றன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பன்னீர் பாட்டியல் பச்சநந்தி மாலை இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியம் குறித்து எடுத்துக்காட்டக்கூடிய இலக்கண நூல்களாக பார்க்கப்படுகின்றன அதையும் தாண்டி சிலம்பர பாட்டியல் இந்த நூல்களெல்லாம் கிட்டங்கள் இருந்தன அடுத்தபடியாக இந்த தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த இலக்கியங்கள் தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஒவ்வொரு சிற்றிலக்கியங்களும் தோன்ற ஆரம்பித்தது அப்படின்னு வந்து வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர் அதில் முதல்ல வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா